விதவை என்ற பட்டம் கணவனை இழந்த மனைவிக்கு மட்டும்தானா? ஏன் மனைவியை இழந்த கணவனுக்கு இல்லையா? சரி, எங்களை விதவை என்ற பட்டத்தோடு மட்டுமே விட்டு விடுங்கள். மீண்டும் மீண்டும் வலிகளை எங்களுக்கு தர வேண்டாம். இப்படி எழுதுகிறாள் ஒரு கைம்பெண். வாங்க கவிதைக்கு போகலாம். விதவை என்ற பட்டம் சகுனமெல்லாம் பெண்களுக்கு மட்டும்தானா? ஆண்கள் எப்போதும் அரசன்தானா? யோசியுங்கள். புருஷன் இழந்த பிறகு புடவையில் மாற்றம், புன்னகைக்க முடியாது, பூக்களுக்கு இடமில்லை. புருவத்தினிடையே பொட்டுக்குச் சொந்தமில்லை, நெற்றி குங்குமத்திற்கும் விடை கொடுத்தது சமுதாயம். கட்டிய தாலியும் கழட்டி வீசப்படுகிறது, அணிந்திருந்த வளையல்களும் அடையாளமின்றி உடைகிறது. கால்விரல் மெட்டிக்கு கால் நிமிடம் கூட நேரமில்லை, கண்ணீர் துளி துடைக்க ஒருவருக்கு மனமில்லை. எந்த காரியத்திற்கும் எள்ளளவும் மதிப்பில்லை, சகுனத்திற்கு பேர் போன பூனையாய் மாறும் வாழ்க்கை. ஒடுக்கப்பட்ட இனமாக ஒதுக்கப்படுகிறோம் நாங்கள், தீண்டத்தகாத உறவாக தீப்படுகிறோம் தினமும். வாழ்க்கை பயணம் வலிகளால் நிறைந்தது, வாழ்க்கை பயணம் வலிகளால் நிறைந்தது. ஆண்களின் பார்வை அனுதினம் வாட்டுது. ஒதுக்கப்பட்ட இனமாகவே ஒதுங்கியே வாழ்கிறோம். ஒதுக்கு புறமாய் இடம் கேட்டு எதுக்கு இப்படி நோகடிக்கிறீங்க? உடல் சுகம் தேடும் உலகத்திற்கு மத்தியில் உணர்வினை புரிந்திட யாரும் இங்கு இல்லையே. காம பசியா யாரையேனும் கல்யாணம் செய்யுங்க, காம பசியா யாரையேனும் கல்யாணம் செய்யுங்க. கட்டிலுறவை தேடி எட்டி பார்க்க வேண்டாமுங்க. நொந்து போய் நாங்களே நொடிந்து போய் நிற்கிறோம், வெந்து போய் நொடிகளை வேதனையோடு கடக்கிறோம். விதவை பட்டத்தோடே விட்டு விடுங்கள் எங்களை, விதவை பட்டத்தோடே விட்டு விடுங்கள் எங்களை. மீண்டும் வலி எங்களுக்கு வேண்டாம். உணருங்கள், உணருங்கள்.